திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்ததானன தனதன தனதன தனத்ததானன தனதன தனதன தனத்ததானன தனதன தனதன தனதான. தொடுத்த நாள் முதல் மருவிய இளைஞனும் இருக்க வேறொரு பெயர் தமதிடம் அது துவட்சியே பெரில் அவருடன் மருவிடு பொதுமாதர் துவக்கிலே அடிபட நறு மலரையன் விதித்த தோதக வினையுறு தகவது துறக்க நீரிட அரகர என உளமமையாதே. அடுத்த பேர்மனை துணைவியர் தமர் பொருள் பெருத்த வாழ்விது சதமென மகிழ்வுறு அசட்ட நாதுல நவமது தவிர நின் அடியாரோ டமர்த்தி மாமலர் கொடுவழி படையென இருத்தியே பரகதி பெற மயில் மிசை அறத்த மாமணி அணிகழல் இணை தொழ அருள் தாராய். எடுத்த வேல் பிழை புகழரிதனை எதிர் விடுத்து ராவணன் மணிமுடி துணிபட எதிர்த்து மோர்கனை விடல் தெரி கரதலன் மருகோனே. எருக்கு மாளிகை குவளையின் அருமலர் கடுக்கை மாளிகை பகிரதி சிறுபிறை எழுப்பு மாளிகை புனை சடில் அவனருள் புதல்வோனே. வடுத்த மாவென நிலை பெரு நிருதனை அடக்க ஏழ்கடல் எழுவரை துகள் எழ வடித்த வேல்விடு கரதல மிருகமத புயவேலே. மனத்தில் வாழ்குற மகள் முளை முழுகிய கடப்ப மாளிகை அணிபுய அமரர்கள் மதித்த சேவக வலிவல நகருரை பெருமாளே.